நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னாக்க நட்சத்திர பலன்கள் அப்படின்னு சொல்லி ஸ்பெஷலாக நம்ம பார்க்க இருக்கிறோம். ஒவ்வொரு நட்சத்திரமும் என்னென்ன குண அதிசயங்கள் இருக்குது, எததுக்கு அவங்க தகுதி வாய்ந்தவங்களா இருக்கிறாங்க, என்ன ஸ்பெஷல் கேரக்டர்ஸ், என்ன அவங்களோட தனித்திறன் தனித்திறமை என்ன, எதில் ஈடுபடலாம் எதில் ஈடுபடக்கூடாது, என்ன தொழில் செய்யலாம், என்ன மாதிரியான படிப்புகளை படிக்கலாம், என்ன வேலை பார்க்கலாம், திருமண வாழ்க்கை பயணம் எப்படி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் திருமணம் மட்டும் இல்லைங்க, அவங்களோட அடுத்தடுத்த சிந்தனை போக்கும் செயலும் எதை நோக்கி இருக்க வேண்டும் அப்படிங்கிறதை பற்றியும், வழிபாடுகள் எப்படி இருக்கணும், அடுத்து உடல் சார்ந்த உபாதைகள் எதை சார்ந்து வரும், என்னென்ன உடல் சார்ந்த விஷயத்தில் தாக்கங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதை பற்றி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு பாதத்துக்கும் எவ்வளவு முக்கியத்துவம் இருக்குது, அது எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறதை பற்றி விரிவாக ரொம்ப தெளிவாக ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம். மிஸ் பண்ணாதீங்க. உங்களோட நட்சத்திரத்தில் நீங்கள் எந்த பாதத்தில் பிறந்திருந்தாலும் உங்களையே நீங்கள் எடுத்து காட்டுறது மாதிரி, உங்களையே நீங்கள் ஒரு இந்த வீடியோவை பார்க்கல உங்களையே நீங்கள் உங்களோட கேரக்டர் விஷயம் உங்களே நீங்கள் ஒரு தடவை ரீட் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்க போகுது இந்த வீடியோ. அப்போ நீங்கள் மிஸ் பண்ணாமல் உங்களுடைய நட்சத்திரம், நட்சத்திர பாதம் அனைத்தையும் கிளியராக பாருங்கள். ஒரு ஐடியா அப்படிங்கிறது உங்களை பற்றி உங்களுக்கே ஒரு ஐடியா அப்படிங்கிறது கிடைக்கும். அப்போ உங்களை பற்றி ஒரு தகவல் உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா எதை நோக்கி போனால் உங்களுக்கு சக்சஸ் இருக்கும், வெற்றி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு தெளிவான கிளாரிட்டியாக இந்த நட்சத்திர பலன்கள் இருக்க போகுது. அப்போ முதல் நட்சத்திரமாக இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலிருந்து இருபத்தி ஏழு நட்சத்திரம் வரை உள்ள ஒவ்வொரு பாதத்துக்கும் எப்படி இருக்கும்னு பார்க்க போகிறோம். இப்போ உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம் வாங்க.
ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரம் அப்படிங்கிறது யாரோட நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சந்திரனோட நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க ரோகிணி நட்சத்திரத்தை பொறுத்தவரையில் பல்வேறு விதமான சிறப்புகள் இருக்குது. என்ன? நேர்மையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அனைவருக்கும் உதவி செய்யக்கூடிய நல்ல மனப்பக்குவம் உடையவர்கள், சிந்தனை ஆற்றல் அப்படிங்கிறது இயல்பாகவே அவங்களுக்கு நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆமாம், எதிரிகளையும் தனது புத்திசாலித்தனத்தாலும் பொறுமையாலும் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுலாம் இருக்குதுங்க. ஆமாம், அதே போல புகழ் பெறுபவர்கள், பிற்காலத்தில் நல்ல புகழ் பெறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இயல்பாகவே இவங்களுக்கு உண்டு.
புகழ் வந்து இவங்களுக்கு சேரும். அந்த வகையில் பார்க்கையில் இப்போ ரோகிணி நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பல்வேறு விதமான சிறப்புகளுக்கு சொந்தக்காரராக இருந்தாலும் நுண்ணறிவு, ஒரு கம்பீரமாக செயல்படும் ஆற்றல், மற்றவர்களை ஈர்க்கும் தன்மை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படிப்பட்டவங்க தான் ரோகிணி நட்சத்திரக்காரர். ரோகிணி நட்சத்திரம் அப்படிங்கிறது இயல்பாகவே பார்த்தீங்கன்னா சந்திரனோட தன்மையை பிரதிபலிக்கும். சந்திரனோட தன்மைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னால் உச்சம் பெறக்கூடிய சந்திரன் அங்கே தான் இருப்பார். அப்போ பிரகாசம் எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு பிரகாசத்தை காமிக்கக்கூடியவர்கள் தான் நம்ம ரோகிணி நட்சத்திரக்கார அன்பர்கள். இவங்களுக்கு எது சார்ந்த ஈடுபாடு, வேலை தொழில்கள் அமையும் அப்படின்னு பார்த்தோம்னாக்க கலைத்துறை, இசைத்துறை, இந்த மாதிரி துறைகள் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச துறையாக இருக்கும். சினிமா துறை, ஆமாம், விளம்பரம், எடிட்டிங், விளம்பரம் செய்கிறது, விளம்பரம் சார்ந்த துறைகள், அது சார்ந்த விஷயங்கள், காஸ்மெட்டிக் சார்ந்த விஷயங்கள், அது மாதிரி மட்டும் கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள், டாக்டர் துறைகளில் பார்த்தோம்னாக்க இந்த பார்த்தீங்கன்னாக்க க என்ன மாதிரி துறைகள் வந்து மனோவியல் டாக்டர், பிசியாலஜி டாக்டர்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப இவங்களுக்கு பிடித்தது. சொந்த தொழில் சார்ந்த விஷயங்கள் பார்த்தாங்கன்னா ஃபுட் இண்டஸ்ட்ரி, அதாவது ச உணவுப் பொருட்கள் உற்பத்தி செய்யக்கூடிய ஆலைகள், தொழிற்சாலைகளை நிறுவுறது, அது சார்ந்த உணவு பண்டங்கள், அதாவது பார்த்தீங்கன்னா ஹோட்டல், இந்த மாதிரி நிர்வாக ஹோட்டல் சார்ந்த உணவு உற்பத்தி துறை, உணவு சார்ந்த தொழில்களில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம ரோகிணி நட்சத்திரக்கார அன்பர்கள் தான் நிறைய பேர் இருப்பாங்க. அந்த தொழிலில் ஜெயிக்கக்கூடிய ஆற்றலும் அவங்களுக்கு தான் நிறைய இருக்கும். அதுவும் நீர் சார்ந்த தொழில்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுலேயும் அவங்க தான் நிறைய இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. கிட்டத்தட்ட ரோகிணி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் இது சார்ந்த தொழில்கள் தான் நிறைய அமையும். அது மட்டும் இல்லைங்க, திருமணத்தை திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் இவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பொருந்தும் நட்சத்திரங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்க சுவாதி நட்சத்திரம் இவங்களுக்கு பொருந்தும், அனுச நட்சத்திரம் பொருந்தும், ரேவதி நட்சத்திரம் பொருந்தும், மிருகசீர நட்சத்திரம் பொருந்தும். இதெல்லாம் திருமணத்திற்கு பொருந்தக்கூடிய நட்சத்திரங்களாக இருக்குது. ஆமாம், இவங்களோட தெய்வம், வழிபாட்டுக்குரிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க சந்திர பகவானின் மூல தெய்வம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவி லட்சுமி தான். லட்சுமி தேவியை வழிபட வழிபட வாழ்க்கை மிகப்பெரிய லெவலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதே போல அனுமா அனுமார் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யல தைரியம், தன்னம்பிக்கை அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இவங்களை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரம், உங்களோட பிறப்பு நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரமாக இருந்தால் அந்த நட்சத்திர நாட்களில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விரதம் இருந்து விரதம் இருந்து சந்திர பகவானை வழிபாடு செய்தல் செஞ்சாக்க ரொம்ப பிரகாசமான லைஃப் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. வெண்மை நிறம் அப்படிங்கிறது உங்களுக்கு பயன்படுத்துறீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு நல்ல உயர்வை தரக்கூடிய அமைப்பாக இருக்குது. கிட்டத்தட்ட ராசி மண்டலத்தில் பத்து வருட காலங்கள் ஆட்சி செய்யக்கூடியது தான் நம்ம சந்திர பகவான். இந்த சந்திர பகவான் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு பிரகாசம், முழு நிலவு, ஒரு பிரகாசத்துக்கு சொந்தக்காரர் தான் சந்திரன். சந்திரனை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா தாய் உள்ளம் கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். அந்த வகையில் ரோகிணி நட்சத்திரம் அப்படிங்கிறது எல்லா விதமான இயல்புகளையும் அனுசரித்து போகக்கூடிய, அதே போல் தொழில் வளர்ச்சி பெறக்கூடிய, தொழில் முன்னேற்றம் பெறக்கூடிய, அதுவும் குறிப்பாக உணவு சார்ந்த மற்றவருக்கு உணவளிக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய உன்னதமான ஒரு தொழில். அந்த தொழில் அப்படிங்கிறது இவங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் முன்னேற்றத்தை தரும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்களோட வாழ்க்கை உயர்வு அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஆமாம், ஹோட்டல் தொழிலில் உணவு தயாரிப்பு, உணவு பண்டங்கள் தயாரிப்பு தொழிலில் ஜெயிக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரக்கார நண்பர்களாக தான் இருக்காங்க. மேலும் தகவல்கள் உங்கள் ராசி நட்சத்திரம் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய ஜாதகங்களை நீங்கள் முழுமையாக பார்த்து கொள்ளலாம்.